தேசத்திற்காக உயிர் துறந்தவர்களை தெய்வமாக வழிபடும் பண்பாடு நமது பாரதத்தின் பெருமைகளில் ஒன்றாகும். அதுவும் தமிழகத்தில் தியாகிகளுக்கு கோவில் கட்டி கும்பிடும் வழக்கம் பண்டைய காலம் தொட்டே இருந்து வருகிறது. அப்படி ஒரு வீர தமிழ்ச்சிக்காக எழுப்பப்பட்ட கோவில்தான் சிவகங்கை மாவட்டம் அரியாக்குறிச்சியில் உள்ள வெட்டுடையார் காளியம்மன் ஆலயமாகும். தன் அரசிக்காக தன் சிரசையே பலி கொடுத்த ஒரு இளமை மங்கையை அம்மனாக வழிபடும் சிவகங்கை சீமையில் நடைபெற்ற உண்மை சம்பவம் குறித்த வரலாறு கேட்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் வெள்ளையனை எதிர்த்து போராடிய வேலு நாச்சியாரை கொல்வதற்காக வெள்ளையர்கள் குதிரையில் பின்தொடர்ந்தனர். சீறிப்பாய்ந்த குதிரையுடன் அங்கிருந்து தப்பித்த வேலு நாச்சியார் அரியாக்குறிச்சி என்னும் இடத்திற்கு வந்தார். சிங்கமென குதிரையில் வந்த தன் மகாராணிக்கு அங்கு மாடு மேய்த்து கொண்டிருந்த உடையாள் என்னும் இளம்பெண் அரசி செல்ல வேண்டிய இடத்திற்கு வழிகாட்டினாள். பின்னர் அங்கு வந்த வெள்ளையர்கள் வேலு நாச்சியார் எங்கு சென்றார் என்று இளம்பெண்ணிடம் கேள்வி எழுப்ப பதில் கூற மறுத்த உடையாளின் தலையை உடைவாளை கொண்டு வெட்டி எறிந்தனர் வெள்ளையர்கள். தலை போனாலும் தலைவியை காட்டிக் கொடுக்காத தன்னலமற்ற அந்த சகோதரிக்கு வெட்டப்பட்ட இடத்திலேயே வீரமங்கை வேலுநாச்சியார் கோவில் எழுப்பினார். மனிதரும் தெய்வமாகலாம் என்பதைப் போல தியாகம் புரிந்த அந்த பெண் வெட்டப்பட்ட உடையாள் என்பதால் வெட்டுடையாள் என பெயர் பெற்று இக்கோவிலில் அம்மனாக கோவில் கொண்டுள்ளார். பிற்காலத்தில் ராணி வேலுநாச்சியார் இந்த கோவிலுக்கு பல கிராமங்களை மானியமாக வழங்கி தன் திருமாங்கல்யமான வைரத்திலான தாலியை வெட்டுடையாளுக்கு காணிக்கையாக அளித்ததாக வரலாறு கூறுகிறது. இக்கோவிலில் அருளும் அம்மன் வலதுகாலை மடித்து அமர்ந்து எட்டு கைகளுடன் காலுக்கு கீழே அசுரனை வதம் செய்த கோலத்தில் காட்சி தருகிறார். வெட்டுடையார் ஐயனாருக்கு நேர் எதிரில் மேற்கு நோக்கி இருக்கும் இந்த காளியம்மன் திக்கற்றவர்களுக்கு தெய்வமாக விளங்குகிறார். நாணயம் தவறியோருக்கு நாணயம் வெட்டி போடு என்று இந்த கோவிலை சுற்றியுள்ள கிராமத்தினர் இந்த அம்மனை நீதி தேவதையாக நினைத்து வழிபாடு செய்கின்றனர். கொள்ளை, கற்பழிப்பு, நம்பிக்கை துரோகம், வீண்பழி, அவமரியாதையால் பாதிக்கப்பட்டோர் தங்களுக்கு நீதி கிடைக்க இங்குள்ள அம்பாள் சன்னதியில் காசு வெட்டி போட்டு வழிபடுகின்றனர். நீதிமன்றத்தின் தீர்ப்பு தவறாகவே இருக்கலாம், ஆனால் இந்த தெய்வத்தின் தீர்ப்பு மிக சரியானதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு ஆலயத்திற்கு உள்ளே அளவில்லாத நாணயங்கள் வெட்டப்பட்டு கிடக்கும் காட்சியை நாம் காணலாம். உயிருக்கு போராடும் தனது கணவன் நலம் பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யும் பெண்கள் கணவன் குணமடைந்தவுடன் கட்டிய தாலியை அம்மன் காலடியில் வைத்து வழிபடும் நிகழ்வு இந்த கோவிலில் நடக்கின்ற தனிச்சிறப்பானதாகும். நீதி தேவதையாக வீற்றிருக்கும் அம்மனுக்கு தீச்சட்டி ஏந்தியும் மாவிளக்கு போட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்கின்றனர். கந்திஷ்டி நீங்க காளியம்மனின் பாதத்தில் பூஜை செய்த தேங்காயை வீட்டின் முன் கட்டுவதும், பிரச்சனையால் பிரிந்துவிட்டு மீண்டும் சேர விரும்பும் தம்பதியர், உறவினர், சகோதரர்கள் இங்கு பிரார்த்தனை செய்வதும் இக்கோவிலில் தினம்தோறும் நடந்து வருகிறது. இக்கோவிலின் பங்குனி திருவிழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் தேரில் வீற்றிருக்கும் வெட்டுடையார் காளி அம்மனையும் விநாயக பெருமானையும் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்கின்றனர். ஆன்மீகத்தையும் வரலாற்றையும் பின்னி பிணைத்து சிவகங்கை மக்களின் நீதி தேவதையாக வீற்றிருக்கும் அம்மனை வணங்கி நல்வாழ்வு பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சிவகங்கை செய்தியாளர் சரவணராஜாவுடன் கலைமாமணி நந்தகுமார்.